ஹலோ, ரொம்ப ரொம்ப போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். இப்போது அவன் இசைக்கருவியை வாசிக்கத் தொடங்குகிறான். என் வியப்புமிக்க பார்வைக்கு முன்பாக மோதிரம் இசைக்கு இசைவாக மேஜையில் நடனமாடத் தொடங்குகிறது. அந்த மனிதன் அதை நெருங்கவில்லை, அதை தொடக்கூட இல்லை. இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சியை நான் பார்க்கையில் ஆச்சரியமாக உள்ளது. உயிரற்ற பொருளின் ஒரு பகுதியை இவ்வளவு மர்மமான முறையில் மாற்றி வாய்மொழி கட்டளைகளுக்கு பதிலளிக்கும் ஒரு பொருளாக மாற்றுவது எப்படி சாத்தியம்? உதவியாளர் என் மோதிரத்தை திரும்பி கொடுத்தார். நான் அதை உன்னிப்பாக ஆராய்கிறேன். ஆனால் எந்த தடையும் காணவில்லை. மீண்டும் ஒருமுறை பக்கீர் தனது பருத்தி பொட்டலத்தை அவிழ்க்கிறார். இந்த முறை அவர் ஒரு துருப்பிடித்த தட்டையான இரும்பு கம்பியை வெளியே எடுக்கிறார். அது சுமார் இரண்டரை அங்குல நீளமும் அரை அங்குல அகலமும் உள்ளது. அவர் அதை மேசை மீது வைக்கிறார். அப்போது நான் தலையிட்டு உதவியாளரிடம் அதை பரிசோதிக்க அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. நான் அதை கவனமாக ஆராய்கிறேன். அதில் எந்த நூல்களும் இணைக்கப்படவில்லை. நான் அதை திருப்பி மேசை மீதே வைத்து விடுகிறேன். ஆனால் சந்தேகத்திற்குரிய எதையும் காணவில்லை. பட்டை மேசையில் மேல் உள்ளது. பக்கீர் தனது உள்ளங்கைகளை சுமார் ஒரு நிமிடம் தீவிரமாக தேய்க்கிறார். பின்னர் அவர் தனது உடற்பகுதியை சற்று முன்னோக்கி வளைத்து இரும்பு கம்பியிலிருந்து சில அங்குலங்கள் மேலே தனது கைகளை பிடித்துக் கொள்கிறார். நான் அவரை கவனமாக பார்க்கிறேன். அவர் தனது கைகளை மெதுவாக பின்னோக்கி இழுக்கத் தொடங்குகிறார். இன்னும் தனது விரல்களில் விரல்களை கம்பியை நோக்கி நீட்டிக் கொண்டிருக்கிறார். அப்போது என் திடுக்கிட்ட கண்கள் முன்னாடி துருப்பிடித்த அந்த பொருள் அவரை பின்தொடர்வதை காண்கிறேன். ஃபக்கீரின் பின்னோக்கிய இயக்கத்திற்கு இணையாக அதுவும் அதன் சொந்த விருப்பப்படியே மேசை மேல் இருந்து நகர்கிறது. மனிதனின் விரல்களுக்கும் கம்பிக்கும் இடையிலான தூரம் சுமார் ஐந்து அங்குலம் ஆகும். அவரது கைகள் மேசையின் விளிம்பிற்கு மேலே இருக்கும்போது கம்பியும் அங்கேயே நிற்கிறது. மீண்டும் ஒருமுறை அதை ஆராய அனுமதிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன். அனுமதி உடனடியாக வழங்கப்படுகிறது. நான் அதை உடனடியாக எடுக்கிறேன். ஆனால் எந்தத் தடையும் இல்லை. அது பழைய இரும்பின் ஒரு துண்டு மட்டுமே. பக்கீர் ஒரு சிறிய எஃகு கைப்பிடி கொண்ட கத்தியால் அதே சாதனையை மீண்டும் செய்கிறார். இந்த அசாதாரண காட்சிகளுக்கு நான் அவருக்கு தாராளமாக வெகுமதி அளிக்கிறேன். பின்னர் அவற்றைப் பற்றிய சில விளக்கங்களைப் பெற முயற்சிக்கிறேன். இரும்பு ஒரு விசித்திரமான மனநல குணத்தைக் கொண்டிருப்பதால் ஒரு பொருள் இரும்பினால் ஆனது அல்லது இரும்பைக் கொண்டிருப்பது பொதுவாக அவசியம் என்ற தகவலை பக்கீர் சொல்கிறார். இப்போது அவர் இந்தக் கலையில் தன்னை முழுமையாக்கிக் கொண்டதால் தங்கத்தால் கூட செய்யப்பட்ட பொருட்களை அதே சாதனையை செய்ய முடியும். நான் அவரது ரகசியத்திற்கான தீர்வை மனதில் கொண்டு தேடுகிறேன். ஒரு முனையில் வளையப்பட்ட ஒரு நீண்ட மெல்லிய கூந்தல். அதன் வளையத்தில் பட்டையைப் பிடிக்க முடியும், ஆனால் நடைமுறையில் கண்ணுக்குத் தெரியாமல் இருக்கும் என்பது கிட்டத்தட்ட உடனடியாக எனக்குத் தோன்றுகிறது. பின்னர் எனது நடன மோதிரத்தை பக்கீரின் இரண்டு கைகளும் துருத்தியால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன அதை நினைத்துக் கொள்கிறேன். மேலும் அவர் பல அடிகள் தொலைவில் நின்றார் என்பது எனக்கு நினைவிருக்கிறது. பொம்மைகளின் அசைவுகளின் போது கூடாரத்திற்கு வெளியே அந்த உதவியாளர் நின்றார். அவர் உடந்தையாக இருக்க முடியாது. இருப்பினும் இந்த விஷயத்தை இன்னும் சோதிக்க மேலும் அந்த மனிதனை ஒரு புத்திசாலி மந்திரவாதி மற்றும் வித்தைக்காரர் என்று நான் பாராட்டுகிறேன். அவரது புருவம் கருமையாகிறது. அவர் ஒருவராக இருப்பதை கடுமையாக மறுக்கிறார். அப்படியானால் நீங்கள் என்ன? நான் என் விசாரணையை மேற்கொள்கிறேன். நான் ஒரு உண்மையான பக்கீர் என்று அவர் உதவியாளர் மூலம் பெருமையுடன் பதிலளிக்கிறார். கலையின் பயிற்சியாளர். கடைசி வார்த்தையை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது ஏதோ ஒரு உருது பெயர்.
இந்த விஷயத்தில் எனக்குள்ள ஆர்வத்தை நான் அவரிடம் சொல்கிறேன். ஆமாம், நீங்கள் கூட்டத்தை அடைவதற்கு முன்பே நான் அதை கவனித்தேன் என்று அவர் பதிலளிக்கிறார். அதனால்தான் நான் உங்களை இந்த கூடாரத்திற்கு அழைத்தேன் என்று சொல்கிறார். ஆமாம், நான் பேராசையால் பணம் சேகரிக்கிறேன் என்று கற்பனை செய்யாதீர்கள். என் மறைந்த எஜமானருக்கு ஒரு கல்லறை கட்ட எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை தேவைப்படுகிறது என்பதால் தான் நான் இந்த வேலையில் என் மனதை வைத்துள்ளேன். அது கட்டப்படும் வரை நான் ஓய்வெடுக்க மாட்டேன். நான் அவரை அவரது வாழ்க்கையை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லச் சொன்னேன். அவர் தயக்கத்துடன் சொல்கிறார். நன்றி, வணக்கம். ரம ரமா புப்போட்டு.